வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி நம்ம மதுரை கிச்சனில் வந்து என்ன ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மொறு மொறுன்னு ரவா தோசையும் அதுக்கு வந்து தொட்டுக்கிற வந்து நல்ல காரசாரமான கார சட்னி, அப்புறம் நல்ல ஃப்ளேவராக மணமாக இருக்கிற மாதிரி தேங்காய் சட்னியும் தான் ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த டிஷ் செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக ஈஸியான நேரத்துலேயே செஞ்சு சாப்பிட்றலாம். இதுக்காண்டி ரவா தோசை சாப்பிடணும் அப்படின்னு நினச்சி ஹோட்டலுக்கெலாம் போகாதீங்க. வீட்டிலே நம்ம வந்து சட்டுன்னு ரெடி பண்ணி சாப்பிட்றலாங்க. ஹோட்டலில் இருக்க டேஸ்ட் மாதிரியே நம்ம வீட்லேயும் அதே டேஸ்ட்லேயே கிடைக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இதே மாதிரியே எப்படி செய்யணுங்கிறத மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, தோசை அப்படியே நல்லா மொறு மொறுன்னு அப்படியே என்ன சொல்கிறது தகடு மாதிரி இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணி கார சட்னி தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து நிறைய பேர் லைக் பண்ணாமல் ஷேர் பண்ணாமல் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்க்குறீங்க. பரவாயில்ல, இருக்கட்டும், பார்க்குறதே எங்களுக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த தோசைக்கு வந்து செய்கிறதுக்கான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்குருவோம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. அந்த ரவை வந்து நீங்கள் வறுக்கெல்லாம் வேண்டாம், நல்லா வந்து மாவு ரவை இல்லாமல் நல்லா வந்து மணல் மணலாக இருக்க மாதிரி ரவை சேர்த்துக்கோங்க. 200 கிராம். அதோடு வந்து ஒரு கப்பு அரிசி மாவு 150 கிராம். அரை கப்பு வந்து நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன், அது 75 கிராம். இதோடு சேர்த்து முக்கால் கப்பு வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. முக்கால் கப்பு வந்து 150 ml இருக்கும். அதோட வந்து முக்கால் கப்பு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதோட வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயும் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அதோட வந்து முக்கால் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மிளகை வந்து நல்லா இடித்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் இப்போ 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது மொத்தம் வந்து 800 ml வரும். இந்த இதை தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இப்படி கலந்து விடும்போது நம்மளுக்கு வந்து மோர் பதத்துக்கு மாதிரி தான் தெரியும். ஆனால் நம்ம ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த மாவு வந்து அந்த ரவையெல்லாம் ஊறி தண்ணியாக மாவு வந்து இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க.
கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும். அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு நான் 8 வந்து காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன், அது ஸ்மால் பீஸு. 5 வந்து காஷ்மீரி மிளகா சேர்த்துருக்கேன். இது வந்து எப்படின்னா கலர் கொடுக்கும், அதே சமயத்தில் அந்த காரமும் பேலன்ஸ் ஆகும். அதுக்காண்டி தான் இதை தண்ணி ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. இது ஊறின மிளகாய் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அதோட நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் சரியாக வரும். அதோட ஒரு சின்ன சின்ன குட்டி தக்காளி பழம் ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி வேணான்னாலும் விட்டுருங்க, இல்லை கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 15 வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சின்ன வெங்காயம். இதோட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா மையாக நல்லா வலுவலுன்னு அந்த பதத்துக்கு இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கார சட்னி உண்மையிலே சொல்கிறேங்க, இட்லி தோசைக்கு அடி தூளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா எப்படி கலராக நல்லா வந்துருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும் கார சட்னி. அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கிடுவோம். அதுக்கு 3/4 கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை இஞ்சி அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு குழிக்கரண்டி பொரிகடலை சேர்த்துருக்கேன். இது 2 டேபிள் ஸ்பூன் இருந்தது. அதிலே வந்து ஒரு 4 இலை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்படி அரைச்சிங்கன்னா தேங்காய் சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்கணும் கொர கொரன்னு. இதையும் எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றி தண்ணியாக வச்சிடாதீங்க சட்னி. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தாளித்து 2 சட்னிக்கும் தாளித்து கொட்டிக்கிடுவோம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ரவா தோசைக்கு வந்து கெட்டி சட்னி தான் வச்சு சாப்பிட்றோம். அதனால் வந்து நீங்கள் வந்து சட்னி ரெண்டுமே கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இப்போ வந்து இட்லி இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு இப்போ பார்த்திங்களா நல்லா ஊறி கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. தோசைக்கல்லை நல்லா காய வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் நான் கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இது வந்து ரொம்ப நான் அந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்து இந்த தோசையோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து அப்படியே தெளித்து விட்ட மாதிரி, அதாவது நல்லா தின்னாக ஊற்றாமல் திக்காக ஊற்றாமல் இந்த மாதிரி லைட்டாக லேசாக வந்து தகடு மாதிரி இருக்க மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. அதோடய வந்து ஒரு அரை ஸ்பூனு மேற்கொண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி செவந்து வரணுங்க. செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மெதுவாக எடுங்க. இந்த தோசை வந்து எடுக்க வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா முறுமுறுன்னு வந்ததுக்கப்புறம் இந்த தோசையை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இன்னொரு தோசையும் அதே மாதிரியே தான் எண்ணெய் அரை ஸ்பூன் ஊற்றிட்டு நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா தூவி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் பரவலாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவையும் எல்லா பக்கமும் இப்படி ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு நல்லா வந்து இதே இந்த பார்த்திங்களா தோசை எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா செவந்து மொறு மொறுன்னு, அதே சமயம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரவை தோசை செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடிக்கொருக்க நீங்கள் ரவை தோசை தான் ரெடி பண்ணி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூட வந்து நம்ம இந்த கார சட்னி தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சும்மா அப்படி இருந்தது, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி முறுமுறுன்னு இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதோட நீங்கள் கொஞ்சம் சாம்பாரும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இந்த கார சட்னி தேங்காய் சட்னியுமே இதுக்கு வந்து நல்ல ஒரு காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. நீங்கள் சாம்பாரும் வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாம்பாரும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி 2 சட்னியோடு நிப்பாட்டிக்கிட்டேன். இன்னொரு நாள் வந்து நம்ம வந்து நான் ஏற்கனவே வந்து ஹோட்டல் ஸ்டைலில் வந்து சாம்பார் வந்து மினி இட்லியும் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த ரெசிபியை பார்த்துட்டு சாம்பாரும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த தோசை ரவா தோசை வந்து எப்படி இருந்துச்சு, கார சட்னி தேங்காய் சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த ரவா தோசை பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இதை மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு அருமையான ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.